கடகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். உங்களுடைய மனது ரொம்பவும் மென்மையானது. ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கை கொடுத்த காயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய மனதிற்கு ஏற்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவுப்பட்ட நன்மைகளானது ஏற்பட்டிருக்காது. நீங்க எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு நன்மை பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா அது உங்களுக்கு எப்பொழுதுமே எதிராக மட்டும்தான் மாறும். ஒருவர் மீது நீங்க நம்பிக்கை வைத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிருவாங்க. அப்படித்தான் கடந்த சில மாதங்களாக கடகம் ராசிக்காரங்க அனுபவித்ததா இருக்கு. காதல்ல இருந்து மிகப்பெரிய ஒரு துரோகம், நம்பிக்கை வைத்தவர்களால் ஏற்பட்ட ஏமாற்றம், பண விஷயத்துல ஏற்பட்ட தடை, வேலை இடத்துல மதிப்பில்லாம இருக்கிறது, வீட்டுல ஏற்பட்ட அமைதியின்மை, உங்களுக்குள்ள பேச முடியாத ஒரு மன அழுத்தம், இது அனைத்தும் உங்களுக்கு கடந்த சில மாதங்களா உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். இதனால அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு தெரியாம உங்களை நீங்களே வற்புறுத்தி ஏன் நம்ம வாழ்க்கையில வந்து வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே சென்றிருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு கெடுதல்களானது கடகம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இது வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த ராசிக்காரர்களுக்கு நடந்த கஷ்டங்கள் சாதாரண கஷ்டங்களா இருக்காது. இவை கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு கட்டாயமான ஒரு கற்றலை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இது வரைக்கும் இப்படி ஒரு கஷ்டங்களானது மற்ற ராசிக்காரங்களுக்கு நடந்தது அப்படின்னா அதை அவங்க தாங்கிட்டு இருந்திருப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா அப்படிப்பட்ட கடகம் ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு கெடுதல்கள் தொடர்ந்து ஏற்படும். ஆனா அது போய் நீங்க மற்றவங்ககிட்ட யார்ட்டையுமே கூற மாட்டீங்க. உங்களுக்குன்னு உயிர் நண்பர்களாக கூட இருப்பாங்க, அவங்ககிட்ட கூட உங்களுடைய கஷ்டங்களை கூறவே மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு கதையானது இருக்கு. ஒரு நாள் நீங்க நம்பிக்கை வைத்த ஒருவர் உங்களை அருகிலிருந்து விலகி செல்வார். நீங்க அவங்க மீது உயிரையே வைத்திருப்பீங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யார் மீதாவது நீங்க உங்களுடைய உயிரையே வைத்திருப்பீங்க. ஆனா அவங்க உங்களுடைய அருகிலிருந்தே அவங்க உங்களை ஏமாத்திட்டு இந்த ஒரு நேரத்துல விலகி செல்வாங்க. ஒரு முடிவை நீங்க எடுப்பீங்க. இதுவும் சரி, நான் மீண்டும் எழுவேன். இந்த ஒரு நேரத்துல உங்களால ஒரு முடிவானது எடுக்கப்படும். இதுல இருந்து சரி, நான் மீண்டும் எழுவேன் என்று. ஆனா வாழ்க்கை அடுத்த சோதனையை உங்களுக்கு முன்னால் வைத்து கொண்டே இருக்கும். செய்யும் வேலையில சரியாக உங்களுக்கு வேலையில போக முடியாம இருப்பீங்க. இல்லைன்னா அந்த ஒரு வேலையை உங்களுக்கு சரியா செய்ய முடியாம இருப்பீங்க. இதனால பணமானது உங்களுக்கு கையில் வந்தும் தங்காது. பணம் நீங்க எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் உங்களுடைய கையில வந்து தங்கவே தங்காது. பணத்துல ஏதாவது ஒரு செலவானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். உங்களுக்குள்ள எதிராக பேசப்பட்ட சொற்களை உங்களுடைய மனதை இன்னும் காயப்படுத்தி கொண்டே இருக்கும். மற்றவங்க கூட பேசி உங்களை கெடுதலுக்கு, உங்களுடைய மனதோட கெடுதலுக்கு ஆளாக்க மாட்டாங்க. ஆனா உங்களுடைய கெடுதலுக்கு நீங்களே பேசி உங்களுடைய மனதிற்குள் தேவையில்லாதவற்றை பேசி கொண்டே இருப்பீங்க. இரவு நேரத்துல தூக்கம் இருக்காது. நான் சரியா அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய மனதிற்குள் 1000 முறை ஒலித்து கொண்டே இருக்கும். இது அனைத்தும், இந்த அனைத்து துன்பங்களையும் கடகம் ராசியினரே சமாளித்திருப்பீங்க. இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு விசேஷமான சக்தி ஒன்று இருக்கு. தொடர்ந்து நிற்கும் மன வலிமை, ஆழமான ஆன்மீக சக்தி, எப்போதும் உயர்வதற்கான ஒரு தீர்மானம், இது அனைத்தும் தான் கடகம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த காயங்கள் எல்லாம் எடுத்து சென்ற காலம்தான் பழைய கர்மம். இது முடிவடையக்கூடிய காலம் நிச்சயமாக வந்துவிட்டது. இனி வருகின்ற காலங்கள்ல இந்த கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கும். இனிமே நடக்க போகிற உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள், இது வரைக்கும் மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு யாராவது கூறிக்கொண்டுதான் இருப்பாங்க. ஆனா இனி வருகின்ற காலங்கள்ல நிச்சயமா ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த ஒரு நாள்ல இருந்து கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கதவானது திறக்கப்படுகிறது. அந்த ஒரு கதவானது ஒரு அதிர்ஷ்ட கதவாக நிச்சயமாக இருக்கும். மாற்றம் ஒண்ணு, மனதுல ஒரு அமைதியானது உங்களுக்குள்ள திரும்பும். உள்ள இருந்த குழப்பங்கள் மெதுமெதுவாக உங்களை விட்டு விலகும். மனதில் ஒரே ஒரு தெளிவானது உங்களுக்குள்ள உருவாகும். அடுத்து என்ன செய்யணும், எதை நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவானது உங்களுக்குள்ள கிடைக்கும். இதனால அடுத்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவானது உங்களுக்குள்ள கிடைத்து உங்களுடைய மனதை நீங்க அமைதிப்படுத்தி கொண்டு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு உங்களால செல்ல முடியும். இதனால பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். அடுத்ததா பணவரவு உங்களுக்குள்ள வலுவாக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு பணமானது உங்களை தேடி வரும். ஆனா அந்த ஒரு பணத்தை நீங்க இத்தனை நாட்கள் வரை காத்திருந்திருப்பீங்க. ஆனா அந்த ஒரு பணம் வந்திருக்காது. ஆனா இதுக்கப்புறம் இந்த ஒரு நாளுக்கு அப்புறம் நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு பணமானது வரும். அது ஒரு ரூபாயோ ஒரு கோடியோ நிச்சயமா உங்களை தேடி வந்துவிடும். வேலை இல்லைன்னா வியாபாரத்துல ஒரு பெரிய முன்னேற்றத்தை உங்களால காண முடியும். இது இத்தனை நாட்கள் வரை நீங்க வேலை ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்க, ஒரு வியாபாரத்தை நீங்க தொடங்கி வைத்திருந்தீங்க அப்படின்னா அதுல எந்த விதமான முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. தொடர்ந்து நஷ்டம் மட்டுமே ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த ஒரு நாள் நம்மளுடைய நிலை மாறாதா மாறாதா அப்படிங்கிற ஒரு எண்ணமானது உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கான ஒரு நிலையானது வந்துவிட்டது. இத்தனை நாட்கள் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா இனி வருகின்ற நாட்கள்ல நிச்சயமான ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரிய அளவுல திருப்பி போடும். புதிய வாய்ப்பு, எதிர்பாராத அளவுக்கு வருமானம், நீண்ட காலத்துல ஒரு நிலையான ஒரு நிலைமைக்கு உங்களால வர முடியும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு நேரமாக கடகம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு நேரமானது இருக்கும். அடுத்ததாக மூணாவது மாற்றம், உறவுகள்ல மீள சேர்வு. உங்களை உண்மையாக நேசிப்பவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவதற்காக முயற்சி செய்வாங்க. ஆனா அவங்களை ஏத்துக்கிடவா வேண்டாமா அப்படிங்கிறது அதை பொறுத்து நீங்க தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க உங்களை விட்டு போயிருப்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட பணம் எல்லாமே வந்த உடனே உங்களை அவங்க தேடி வருவாங்க. இந்த ஒரு நேரத்துல அவங்கள நீங்க வேணுமா இல்ல அவங்கள நீங்க தூக்கி போடணுமா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்திருப்பீங்க. குடும்பத்துல அமைதியானது ஏற்படும். மனதில் இருந்த காயம் மெது மெதுவாக உங்களை வந்து ஆறத் தொடங்கும். இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமான ஒரு தீர்வானது உங்களுக்குள்ள ஏற்படும். அடுத்ததாக ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்குள்ள அதிகரிக்கும். செய்யும் முயற்சிகள்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். சிறிய விஷயங்கள்ல கூட உங்களுடைய பக்கத்துலதான் அந்த ஒரு நிலையானது நீங்க செய்ய எடுக்கின்ற முடிவானது உங்க பக்கம் நிச்சயமாக திரும்பும். அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஐந்தாவது மாற்றமா எதிர்பாராத செய்தி, ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். திடீர்னு ஒரு அழைப்பா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆஃபரா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு உதவி, இல்லைன்னா ஏதாவது ஒரு பரிசு, எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு நாள்ல உங்களை தேடி வரும். இது கடகம் ராசிக்காரங்களுக்கு மீண்டும் எழுவதற்கான ஒரு நேரமாக நிச்சயமாக இருக்கும். இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு பழிக்கு பழி வாங்கியவங்களை நிச்சயமா நீங்களும் இந்த ஒரு நாள்ல பழிக்கு பழி வாங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு உங்களால வர முடியும். உங்களுடைய இந்த நிலைமையை பார்த்து உங்களை விட்டு சென்ற அனைவரும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இப்படிப்பட்ட கடகம் ராசிக்காரங்களுக்கு இன்று ஒரு நாள்ல உங்களுடைய கிரக நிலை இன்று எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, அற்புதமான ஒரு அமைப்பை நிச்சயமா கொடுத்திருக்கு அப்படின்னு தான் கூறணும். சந்திர பகவான் உங்களுடைய ஆதிக்க கிரகம். உங்களுடைய மனசுல அமைதி மற்றும் முடிவெடுக்கக்கூடிய நல்ல தெளிவான ஒரு நிலைமைக்கு உங்களுடைய மனதை கொண்டு வருவதற்கான ஒரு நிலைமையில நிச்சயமாக இருக்கிறார். முன்னாள் குழப்பங்களை உங்களுக்கு அனைத்தையுமே அகற்றி விடுவார். இந்த அனைத்தும் சந்திர பகவான் உங்களுடைய ஆதிக்க கிரகமாக இருந்து இது அனைத்தையுமே நடத்தி கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் உறவுகள்ல இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா இந்த ஒரு நாள்ல தெரிந்து கொண்டு அதுவும் காதல் தொடர்பான நல்ல ஒரு ஆற்றலை உங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவான் உங்களுடைய பழைய கர்மாக்களை நிறைவு செய்து நீங்க இப்போது முன்னேறலாம் அப்படின்னு அனுமதி தரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்குள்ள விளங்கும். சூரிய பகவான் அதிக சக்தி, அடுத்து லீடர்ஷிப்பு, அடுத்து நம்பிக்கை, இது அனைத்தையும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல கொடுக்கிறார். குரு பகவான் பிரகஸ்பதி பெரிய ஆசீர்வாதம் தரக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு நாளாக குரு பகவான் உங்களுக்குள்ள விளங்குகிறார். நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் திறக்கப்படும். அந்த ஒரு வாய்ப்பை நீங்க தவற விடாம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இன்று எந்த மாதிரியான திருப்புமுனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னா, இன்று உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகக்கூடிய மாற்றம் ஒன்னே ஒண்ணு, இடர்பாடுகள் முடிந்து அதிர்ஷ்டம் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இது வரைக்கும் நீங்க போன கஷ்டங்கள், இது வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு ஒருவனுக்கு கீழே வேலை பார்த்துருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க, எந்த அளவுக்கு மதிப்பு இல்லாம மற்றவங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்கியிருக்கீங்க, அது அனைத்தையுமே நினைத்து ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களால வர முடியும். அது அனைத்திற்கும் உங்களுடைய கடின உழைப்பு அனைத்திற்கும் இந்த ஒரு நேரத்துல அதிர்ஷ்டமானது உங்க கூட இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு நாளா உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். வாழ்க்கையில ஒரு புதிய பாதையானது உங்களுக்குள்ள திறக்கப்படும். கடந்த நாட்கள்ல இருந்த நிழல்கள் அனைத்துமே மறைந்து போகும். இன்று உங்களது சக்தி, அதிர்ஷ்டம், ஆசீர்வாதம் எல்லாத்தையும் ஒன்றாக சேர்க்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இந்த ஒரு நாள்ல இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு கோபத்துல எந்த முடிவையும் நீங்க எடுக்கக்கூடாது. பழைய காயங்களை மீண்டும் நினைத்து மனதை பலவீனப்படுத்தக்கூடாது. பண விஷயத்துல அலக்களிக்கவே நீங்க கூடாது. உங்களை குறை சொல்லக்கூடிய எண்ணத்திலிருந்து நீங்களே விலகி கூடணும். ஆரோக்கியம், நீர் சத்து குறையாம நீங்க பாதுகாத்து கொண்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நாளானது உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். எனவே மறக்காம இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்திருக்கிறதா, இனி